மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தரம் 10 மாணவர்களுக்கான முதலாவது அலகிலே இரண்டாவது பாடலாக தரப்பட்டிருக்கிறது வெற்றி வேற்கை என்ற இலக்கியத்தில இருந்து அதனுடைய 16, 17, 18வது பாடல்களுடைய கோர்வை தரப்பட்டிருக்கு. அப்ப வெற்றி வேட்கையினுடைய பாடலை நாங்கள் பார்க்க முன்னம் பிள்ளைகள் அந்த இலக்கியம் தொடர்பாக நாங்கள் கதைப்போம். அப்ப இந்த வெற்றி வேட்கை அம்மா தமிழகத்து தமிழிலக்கிய வரலாற்றினுடைய விஜயநகர நாயக்கர் காலத்திலே தோற்றம் பெற்றது. அப்ப இந்த நாயக்கர் காலத்திலே அம்மா கொற்கை நகர் என்ற நகரை ஆட்சி செய்து அதிவீர ராம பாண்டியன் இந்த இலக்கியத்தை படைச்சிருக்கிறான். அதிவீர ராம பாண்டியன். பாருங்க, நாயக்கர் காலத்திலே கொற்கை நகரை ஆட்சி செய்த அதிவீர ராமபாண்டியன் என்ற மன்னவனால படைக்கப்பட்டதுதான் இந்த இலக்கியம். இந்த இலக்கியம் அம்மா மொத்தமாக 40 செய்யுட்களை கொண்டமைந்திருக்கு. 40 பாடல்கள் இந்த இலக்கியத்துல இருக்குது. இந்த நூல் வேறு எவ்வாறு அழைக்கப்படும் என்றால் நறுந்தொகை என்று அழைக்கப்படும். நறுந்தொகை. ரைட். ஏன் நறுந்தொகை என்று அழைக்கப்படுது என்றால் பிள்ளைகள், இனிமையான பல நீதி கருத்துக்களை கொண்ட ஒரு தொகை நூலாக இருக்கிறதால இதை நறுந்தொகை என்று சொல்றோம். அப்ப நீதி பாடல்களுக்குள் தொகை நூலாக காணப்படுகின்ற நூல் எது என்று சொல்லி கேட்பார்களாக இருந்தால் பகுதி 3ல அது எங்களுடைய நறுந்தொகையம், அதாவது வெற்றி வேற்கை. இதுல இருந்தம்மா நூலினுடைய 16, 17, 18 ஆகிய பாடல்களுடைய கோர்வைதான் எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அதாவது புலவர் உயர்ந்தவர்களாக கருதப்படக்கூடியவர்கள் யார் என்று சொல்றேன். எத்தகையவர்களை நாங்கள் உயர்ந்தவர்களாக கருதலாம். அப்ப உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றது எதன் அடிப்படையில தீர்மானிக்கப்பட வேண்டும் என்றதை அருமையா சொல்லுவேன். ரைட். அப்ப பாருங்க பிள்ளைகள், தேம்படு பனையின் திரள்வளத்தொருவிதை வானுற ஓங்கி வளம்புற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. தெள்ளிய வாலின் சிறுவளத்தொருவிதை தென்னீர் கயத்துட் சிறுமீன் சினையினும் நுண்ணியதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையொடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. அதனால் பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்லர். இப்படி புலவர் சொல்லியிருக்கிறார். ரைட். இதுவரைக்கும் 16வது பாடல் இது, இது 17வது பாடல், இது அங்கால 18வது பாடல் பிள்ளை. ரைட். அப்ப நாங்கள் இப்ப பாடலை சந்தி பிரிப்போம். தேம்படி பனையின், தேம்படி பனையின் திரள் பிரிச்சா திரள் என்று வரும். திரள் பழத்தொரு விதை பிரிச்சா பழத்து ஒரு விதை. வானுற ஓங்கி பிரிச்சால் வான் உற ஓங்கி வளம் பெற வளரினும். இதுல இந்த மகரம் வரும். அங்க கீழே போன மகரம், மகரம் அங்க போனா இங்க ஒருவருக்கு இருக்க நிழலாகாதே, நிழல் ஆகாதே, நிழல் ஆகாதே. தெள்ளிய வாலின் பிரிச்சா தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரே விதை, சிறு பழத்து ஒரே விதை. தென்னீர், இந்த தென்னீரை பிள்ளைகள் பிரிக்கிறதுல ஒரு குழப்பம் உண்டு நிலவுது என்னென்றால், தென்னீரை பிரிக்க சொன்னா தெளிந்த சக நீரண்டு பிரிக்கணும் எல்லாரும். ரைட் பிள்ளைகள், அதை எப்படி பிரிக்க வேணும் என்றால் அம்மா, தெளிந்த நீர் என்றது அதனுடைய பொருள் பிள்ளைகள். நாங்கள் எப்படி பிரிக்க வேணும் என்றால் தெள் சக நீர், தெள் சக நீர் இது சேரும் போதுதான் தென்னீர் என்று வரும். இதுக்கு சான்றா நிறைய திருக்குறள்களும் இருக்கு பிள்ளை. சரியா? அப்ப அதை பார்த்துக் கொள்ளுங்க. தென்னீரை பிரிச்சா தெள் சக நீர். கயத்துள் சிறு மீன், கயத்துள கயம் சக உள்ளன்னு பிரிக்கலாம். சரியா? சிறு மீன் சினையினும், அதை நாங்கள் அப்படி பிரிக்காம இருக்கிறதுக்கு காரணம் பொருள் நாங்கள் இப்ப சேர்த்துதான் சொல்ல போறோம். நுண்ணியதே யாயினும் ஆயினும் அண்ணல் யானை அணி தேர் புரவி யாட்பெரும் படையோடு பிரிச்சா ஆள் பெரும் படையோடு மன்னர்க்கிருக்க மன்னர்க்கு இருக்க மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே நிழல் ஆகுமே பிரிச்சா. அதனால் அப்படியே வரப்போகுது. பெரியோர் எல்லாம் பெரியோர் எல்லாம் பெரியோரும் அல்லர் பெரியோரும் அல்லர் சிறியோர் எல்லாம் சிறியோர் எல்லாம் சிறியோரும் அல்லர். ரைட், எப்படி பிரிச்சுட்டோம்? அப்ப இதை சொல்ற சந்தி பிரிக்கிறேன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். முதலாவது பாடலும் நாங்கள் பிரித்து நாங்கள். அப்ப இங்க நாங்கள் இப்ப பொருள் சொல்ல போறோம் பாருங்க பிள்ளைகள். தேம்படு பனையின் திரள் பழ தொருவிதை வானுற பொங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. 16வது பாடல் இது. முதலாவதா எங்களுக்கு இருக்கு. அப்ப முதலாவது பனை விதையின் இயல்பை பற்றி கதைக்க போறேன். அப்ப பனையின் என்றதுக்கு முதல்ல பொருள் சொல்லுவோம். பனை மரத்தின், பனை இரண்டாவது பனை மரத்தின் தேம்படு என்றாலும்மா சுவை நிறைந்த, தேம்படு என்றால் சுவை நிறைந்த. அப்ப பனையின் தேம்படு என்றால் பனை மரத்தின் சுவை நிறைந்த என்ன சாமான்? திரள் பழத்து, திரண்ட பழத்தின், திரண்டே பழத்து. அப்ப பனம் பழத்தை பற்றி சொல்லிக் கொண்டு அங்கால பனை விதைக்குள்ள போறார் பாருங்க.
பனைமரத்தின் சுவை நிறைந்த திரள் பழத்து, திரண்ட பழத்தின் ஒரு விதை, ஒரு பெரிய விதையானது, ஒரு பெரிய விதை. பனை விதை பெருசா இருக்கும் என்றதால அதுல நாங்கள் கொஞ்சம் விரிச்சு சொல்றோம். எப்படி என்று சொன்னால் பெரிய விதையானது. அப்ப பாருங்க, முதலாவது அடியே தேம்படு பனையின் திரள் பழத்தொரு விதை என்றால் பனை மரத்தின் சுவை நிறைந்த திரண்ட பழத்தின் ஒரு பெரிய விதையானது. வான் உரே, வான் என்றால் தெரியும் ஆகாயம், உறுதல் என்றால் தொடுதல், அதாவது அடைதல், பொருந்துதல் என்ற அர்த்தம். அப்ப வான் உரே ஓங்கி ஆகாயத்தினை பொருந்துமாறு, ஆகாயத்தினை பொருந்துமாறு ஓங்கி, ஓங்கி என்றால் உயர்ந்து, வளம் பெற வளரினும் செழிப்புற்று, வளம் பெற என்றால் பிள்ளைகள் செழிப்புற்று, வளரினும் வளர்ந்த போதிலும். ரைட், எப்படி வளரும் என்றால் வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் என்றால் ஆகாயத்தை பொருந்துமாறு உயர்ந்து வளம் பெற செழிப்புற்று வளரினும் வளர்ந்த போதிலும். ஒருவர்க்கு இருக்க உண்ட சேப்பம் அதன் அடியில் ஒருவர்க்கு இருக்க ஒருவர் இருந்து களைப்பாறுவதற்கு, ஒருவருக்கு இருக்க என்றால் அதன் அடியில் ஒருவர் இருந்து களைப்பாறுவதற்கு நிழலாகாதே, நிழல் தந்து உதவ மாட்டார், நிழல் தந்து உதவ. அப்ப பாருங்க பிள்ளைகள், பனை விதையினுடைய இயல்பை சொல்றேன். இந்த பனையினுடைய பழத்தை பார்த்தீங்கள் என்றால் சுவை நிறைந்த பழமா இருக்கும், திரண்ட பழமா இருக்கும். அதுக்குள்ள இருக்கிற விதை ஒரு பெரிய விதையா இருக்கும். அந்த விதையம்மா ஆகாயத்தினை பொருந்துமாறு உயர்ந்து செழிப்புற்று வளரும் ஆரோக்கியமா. ஆனால் அதன் அடியிலே ஒருவர் கூட இருந்து களைப்பாற முடியாது என்று சொல்றார். அப்ப பனை விதையை எடுத்து பனை விதையின் இயல்பை விளக்கிட்டார். அப்ப பாருங்க, தேம்படு பனையின் திரள் பழத்தொரு விதை வானுற போங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாது. ரைட், அப்ப ஒரு திருப்பி சொல்லி விடுறேன் பாருங்க பிள்ளைகள். பனை மரத்தின் சுவை நிறைந்த திரண்ட பழத்தின் ஒரு பெரிய விதையானது வானுற ஓங்கி ஆகாயத்தினை பொருந்துமாறு ஓங்கி என்றா உயர்ந்து வளம்பெற வளரினும் செழிப்புற்று வளர்ந்த போதிலும், வளம்பெற வளரினும் என்றா செழிப்புற்று வளர்ந்த போதிலும், ஒன்றை சேர்க்கணும் என்று சொன்னான். அதன் அடியில் வசனம் நீட்டா வரணும் என்றா அதுல ஒன்றை சேர்க்க போறோம். அதன் அடியில் ஒருவர்க்கிருக்க ஒருவர் இருந்து களைப்பாறுவதற்கு, அதன் அடியில் ஒருவர் இருந்து களைப்பாறுவதற்கு நிழலாகாதே, நிழல் தந்து உதவ மாட்டார், நிழல் தந்து உதவ மாட்டார் என்று பனை விதையினுடைய இயல்பை சொல்லிட்டார். அங்கால அதுக்கு எதிரான ஒரு இயல்பை சொல்ல போறார். அதனால இதுல சேர்க்கிறோம். ஆனால் ரைட். தெள்ளிய வாலின் சிறுபழத்தொரு விதை. அங்கால சொல்றார் ஆலின் ஆலமரத்தின், ஆலின் என்ன பிள்ளைகள்? ஆலமரத்தின் தெள்ளிய தெளித்து எடுக்கக்கூடிய என்று சொல்லுவோம். ஆலம் பழத்தை அம்மா நாங்கள் தேடித்தான் எடுக்க வேணும் கவனமா. அத பனம்பழத்தை போய் தூக்குற மாதிரி தூக்கிடலாம். அப்ப ஆலின் ஆலமரத்தின் தெள்ளிய தெளித்து எடுக்கக்கூடிய சிறு பழத்து சிறிய பழத்தின் ஒரு விதை ஒரு சிறிய விதையானது. அங்கேயும் ஒரு விதை இருக்கு, இங்கேயும் ஒரு விதை இருக்கு. அங்க அது பெரிய விதை என்றபடியா பெரிய விதையானது என்று விளக்கி சொன்னாங்க. இங்க சிறிய விதை என்றபடியா இங்க அதை விளக்கி சொல்றோம் சிறிய விதையானது. பாருங்க, ஆலின் தெள்ளிய சிறிய சிறுபழத்தொரு விதை என்றால் ஆலமரத்தின் தெளித்து எடுக்கக்கூடிய சிறிய பழத்தின் ஒரு சிறிய விதையானது. சிறிய பழத்தின் ஒரு சிறிய விதையானது தெள்நீர் கயத்துள். ஏற்கனவே சொல்லிட்டேன், தெள்நீர் என்றால் தெளிந்த நீரம், கயம் என்றால் குளம், சிறு மீன் அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிறிய மீன். சினை என்றால் அம்மா முட்டை, நுண்ணியது என்றால் ரொம்ப சின்னது, மிகவும் சிறியது. ரைட். அவ பாருங்க, ஒரு சிறிய விதையானது தெள்நீர் கயத்துள் தெளிந்த நீர் நிறைந்த கயத்துள் குளத்திலே வாழ்கின்ற, தெளிந்த நீர் நிறைந்த குளத்திலே வாழ்கின்ற சிறு மீன் சினையினும் சிறிய மீனினுடைய சினையினும் சிறிய முட்டையினை விடவும். அப்ப ஒரு குளத்தை சொல்றார், குளத்துக்குள்ள இருக்கிற பெரிய மீனின் இல்லையம்மா சிறிய மீனின். அப்ப சிறிய மீனினுடைய அதையும் முட்டை என்று சாதாரணமா சொல்லாம நாங்க எப்படி சொல்ல வேண்டாம், சிறிய முட்டையினை விட, சிறிய மீனின் சிறிய முட்டையினை விடவும் நுண்ணியதே மிகச் சிறியதே. பாருங்க, இந்த ஆலம்பிதைய என்ன மாதிரி வர்ணிக்கிறார் என்றால் அது ரொம்ப சின்னது. எதை விட சின்னது என்று சொன்னால் சிறிய மீனினுடைய சிறிய முட்டையை விடவும் சிறியது. ஆனால் அது எவ்வளவு பெரிய வேலையை பார்க்க போகுதுன்னு நான் சொல்ல போறேன். ரைட். அவ பாருங்க, ஆனால் ஆலமரத்தின் தெள்ளிய தெளித்து எடுக்கக்கூடிய சிறு பழத்து சிறிய பழத்தின் ஒரு விதை ஒரு சிறிய விதையானது தெள்நீர் கயத்துள் தெளிந்த நீர் நிறைந்த கயத்துள் குளத்திலே வாழ்கின்ற சிறுமீன் சினையினும் நுண்ணியதே என்றால் சிறிய மீனினுடைய சிறிய முட்டையினை விடவும் மிகச் சிறியது. சிறிய மீனினுடைய சிறிய முட்டையினை விடவும் மிகச் சிறியது. ஆனால் எப்படிப்பட்ட வேலை செய்ய போது? ஆயினும் எனினும். ரைட். அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு. அப்ப அரசன் ஒருவனுக்கு 4 படைகள் இருக்கும் பிள்ளை. முதலாவது யானை படை என்று சொல்லலாம், அடுத்தது குதிரை படை, அடுத்தது தேர்ப்படை, அடுத்தது காலாட்படை. அதாவது யானையில சென்று போர் புரிபவர்கள், குதிரையில சென்று போர் புரிபவர்கள், தேரில சென்று போர் புரிபவர்கள், கால்களால நடந்து சென்று போர் புரிபவர்கள் என்று 4 படைகள் இருக்கும். அப்ப அது சிறியதா இருந்தாலும் அந்த ஆலம்பிதை ஆயினும் எனினும் அண்ணல் யானை, அண்ணல் யானை என்றால் தலைமை யானை. அப்ப தலைமை யானையினோடு, தலைமை யானையினோடு அணி தேர், அணிவகுக்கப்பட்ட தேரும். அப்ப அணி தேர் அலங்கரிக்கப்பட்ட தேர் என்று சில பேர் சொல்றது. ஆனால் போருக்கு போகும்போது அணிவகுத்து போர் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால அந்த வார்த்தை தான் இங்க பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அணிதேர் என்றால் அணிவகுக்கப்பட்ட தேரும். புரவி, புரவி என்றால் அம்மா குதிரை. குதிரையை பல மாதிரி சொல்லலாம் பிள்ளைய. மா என்று சொல்லலாம், அசுவம் என்று சொல்லலாம், புரவி என்று சொல்லலாம், குரகதம், இப்படி பல சொற்களால சொல்லலாம் இந்த குதிரையை. அப்ப பாருங்க, அண்ணல் யானை தலைமை யானையினோடு அணிதேர் அணிவகுக்கப்பட்ட தேரும் புரவி குதிரையும் ஆட்பெரும் படையோடு, இதை மாத்துவம் பெரும் ஆட்படையோடு, பெரும் ஆட்படையோடு. எப்படி என்றால் பெரிய காலாட்படையினோடு, பெரிய காலாட்படையினோடு. அப்ப பாருங்க, 4 படையையும் அருமையா சொல்றார். தலைமை யானையினோடு அணிவகுக்கப்பட்ட தேரும் குதிரையும் பெரிய காலாட்படையினோடு, பெரிய காலாட்படையினோடு மன்னர்க்கிருக்க மன்னர்கள் வந்து இருந்து களைப்பாறுவதற்கு, மன்னர்கள் வந்து இருந்து களைப்பாறுவதற்கு நிழலாகும் மே, நிழல் தந்து உதவும், நிழல் தந்து. அப்ப பாருங்கம்மா, இரண்டு வகையான பொருள்களை கையில் எடுக்கிறார். ஒன்று ஆலமரத்தினுடைய ஆலம்பழத்தினுடைய விதை, இரண்டாவது பனை மரத்தினுடைய விதை. இந்த பனை மரத்தின் விதையை முதல்ல எடுத்து பார்க்கிறார். இது சுவை நிறைந்த திரண்ட பழத்தில இருக்கிற ஒரு பெரிய விதையாக இருக்குது. அதே சமயம் இது ஆகாயத்தினை பொருந்து மாறும், உயர்ந்து செழிப்புற்று வளருது. ஆனால் இதன் அடியில ஒருவர் கூட இருந்து களைப்பாற முடியாது. அப்ப இது எவ்வளவுதான் பெரிய தோற்றமுடையதா இருந்தாலும் இந்த விதை, ஆனால் இது பிறருக்கு உதவுகின்ற தன்மை படைத்ததா இருக்கு நிழல் என்ற அடிப்படையில. அங்கால பிள்ளைகள் ஆலம் விதையை எடுக்கிறார். இந்த ஆலம் பழத்தையே நாங்கள் தேடி தெளித்து தான் எடுக்கலாம் கவனமா. அந்த உள்ள இருக்கிற விதையை பார்த்தால் அது சிறிய மீனினுடைய சிறிய முட்டையை விடவும் மிகச் சிறியதா இருக்கு. ஆனால் அது எப்படிப்பட்ட வேலையை பார்க்குதென்றால் வளர்ந்து மகா விருட்சமாகி அரசன் ஒருவன் நாற்படைகளோட வந்து தன்னுடைய யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்று சொல்லப்படுகின்ற 4 படைகளோடையும் வந்து தங்கியிருந்து களைப்பாறுவதற்கு நிழல் தந்து உதவும் என்று யோசிக்கிறார்.
யோசிச்சு போட்டு தான் சொல்றாரம்மா. அதனாலே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லப்படுறது பிறருக்கு உதவுகின்ற தன்மை படைக்கிற அடிப்படையில தான் இருக்கே ஒழிய அவர்களுடைய உருவத்தில தோற்றத்திலே இல்லை. ரைட். அப்ப இந்த பொருளை திருப்பி சொல்றேன் பாருங்க, இந்த ஆலமரத்தினுடைய பொருள், ஆலம் விதையினுடைய இயல்பு. ஆனால் ஆலின் ஆலமரத்தின் தெள்ளிய தெளித்து எடுக்கக்கூடிய சிறு பழத்து சிறிய பழத்தின் ஒரு விதை ஒரு சிறிய விதையானது தெள்நீர் தெளிந்தே நீர் நிறைந்த கயத்துள் குளத்திலே வாழ்கின்ற சிறுமீன் சிறிய மீனினுடைய சினையினும் சிறிய முட்டையினை விடவும் நுண்ணியதே மிகச் சிறியதே. ஆயினும் எனினும் அண்ணல் யானை தலைமை யானையினோடு அணிதேர் அணிவகுக்கப்பட்ட தேரும் புரவி குதிரையும் பெரும் ஆட்படையோடு பெரிய காலாட்படையினோடு மன்னர்க்கிருக்க மன்னர்கள் வந்து இருந்து களைப்பாறுவதற்கு நிழலாகுமே நிழல் தந்து உதவும் என்று சொல்லிட்டாங்க சொல்றார். அதனால் பெரியோரெல்லாம் உருவத்தில் பெரியவர்கள் எல்லோரும், உருவத்தில் பெரியவர்கள் எல்லோரும் பெரியோரும் அல்லர், மேலானவர்களும் அல்ல, மேலானவர்களும் அல்ல. சிறியோரெல்லாம் உருவத்தில் சிறியவர்கள் எல்லோரும் சிறியோரும் அல்லர், கீழானவர்களும் அல்ல என்று முடிக்கிறார். ரைட். அப்ப உருவத்தில் பெரியவர்கள் எல்லாம் மேலானவர்களும் அல்ல, உயர்ந்தவர்களும் இல்லை. உருவத்தில் சிறியவர்கள் எல்லாம் கீழானவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை என்று சொல்றேன். அப்ப உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றது ஒருவர் பிறருக்கு உதவுகின்ற தன்மை படைத்தவர்களாக இருக்கிறதன் அடிப்படையில தான் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லுவார். அப்ப என்ன பாடலம்மா? தேம்படுவனையின் திரள்பழத்தொருவிதை வானுறவோங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. தெள்ளியவாலின் சிறுவளத்தொருவிதை தென்னீர் கயத்துட் சிறுமீன் சினையினும் நுண்ணியதே. ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையொடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. அதனால் பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்ல. ரைட். அப்ப பாருங்க, பொருளை ஒருக்கா திருப்பியும் கதைச்சு விடுவோம் சுருக்கமா. பனை மரத்தின் சுவை நிறைந்த திரண்ட பழத்தின் ஒரு பெரிய விதையானது ஆகாயத்தினை பொருந்துமாறு உயர்ந்து செழிப்புற்று வளர்ந்த போதிலும் அதன் அடியில் ஒருவரிருந்து களைப்பாறுவதற்கு நிழல் தந்து உதவ மாட்டாது. ஆனால் ஆலமரத்தின் தெளித்து எடுக்கக்கூடிய சிறிய பழத்தின் ஒரு சிறிய விதையானது தெளிந்த நீர் நிறைந்த குளத்திலே வாழ்கின்ற சிறிய மீனினுடைய சிறிய முட்டையினை விடவும் மிகச் சிறியது.
ஆயினும் தலைமை யானையினோடு அணிவகுக்கப்பட்ட தேரும் குதிரையும் பெரிய காலாட்படையினோடு மன்னர்கள் வந்து இருந்து களைப்பாறுவதற்கு நிழல் தந்து உதவும். அதனால் உருவத்தில் பெரியவர்கள் எல்லாம் மேலானவர்களும் அல்ல, உருவத்தில் சிறியவர்கள் எல்லாம் கீழானவர்களும் அல்ல என்று முடிப்பார். அப்ப இங்கு சொல்றார் பாருமா, ஒருவருடைய உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. ஏன்னா சிறியவர்களும் பெரிய வேலையை பார்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள் என்று சொல்லிக்க இங்க ஒரு விஷயம் நினைவுக்கு வருதம்மா. இது விஜயநகர நாயக்கர் காலத்துல படைக்கப்பட்டது பிள்ளைகள். ஆனால் தம்பியாக்கள் பாருங்க, சங்கமருவிய காலத்திலேயே எங்களுடைய திருவள்ளுவர் இது அருமையா சொல்லி இருப்பார் அம்மா. உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. சரியா? இது எப்படி பொருள் பார்க்க வேண்டும் என்றா, உருள் பெருந்தேர்க்கு அண்டா உருண்டு செல்லுகின்ற பெரிய தேருக்கு இடப்படுகின்ற அச்சாணிய போல அம்மா சிறியவர்களும் பெரிய வேலையை முடிக்கக்கூடியவர்களா இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், அச்சாணி இல்லா தேர் முச்சாணம் ஓடாது. அப்ப அச்சாணி சின்னதா இருக்குதானேன்றதுக்காக போடாம விட்டோம் என்று சொன்னால் தேர் ஓடாது. அதனாலே சிறியவர்களும் பெரிய வேலையை முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றதாலே உரிவு கண்டெல்லாமை வேண்டும் என்று சொல்லியிருப்பார். ஒருவருடைய தோற்றத்தை கண்டு அவரை எடை போடக்கூடாது. ரைட். அப்ப இங்கே எங்களுடைய அதிவீர ராமபாண்டியன் அதை விளக்கி இன்னும் இரண்டு உவமைகள் எடுத்து அருமையாக சொல்லியிருக்கிறார். பனை விதையினுடைய இயல்பு, ஆலம் விதையினுடைய இயல்பு. இதுல பாருங்கம்மா, இந்த பனை விதையினுடைய இயல்பை சொல்லிக்க வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் என்று சொல்லியிருப்பார். ஆகாயத்தினை பொருந்துமாறு வளர்ந்தாலும். உண்மையிலேயே ஆகாயத்தை பொருந்துமாறு பனை மரம் வளருமா? இல்லை. அப்ப ஒன்றினுடைய இயல்பை மிகைப்படுத்தி சொல்லப்படுமாக இருந்தால் அதை என்னென்று சொல்றது என்றாலம்மா, ஓவர் பில்டப் பண்ணி, அதாவது உயர்வு நவிற்சி அணியம்மா. ரைட், ஓவரா பில்டப் பண்ணி சொன்னால் அதை என்னன்னு சொல்றேன் என்றால் உயர்வு நவிற்சி அணி, மிகைப்படுத்தி சொல்றது. ரைட். அந்த கூட்டத்தில் மண் போட்டாலும் கீழே விழாத அளவுக்கு மக்கள் நெருங்கி இருந்தனர். உண்மையிலே மண்ணை கொண்டே கொட்டினா கீழே விழாதோ? விழும். அப்ப என்னத்துக்கு சொல்றாருன்னா அவ்வளவு ஆட்கள் இருந்ததுன்றதை விளக்குறது. அப்ப ஒரு ஒன்றினுடைய இயல்பை மிகைப்படுத்தி சொன்னால் அது உயர்வு நவிற்சி அணி. அப்ப வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் என்று சொல்லப்படுறது அங்க உயர்வு நவிற்சி அணி. அப்ப இந்த பாடல்ல அம்மா உயர்ந்தவர்களாக கருதப்படக்கூடியவர்கள் அல்லது உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்பது எதன் அடிப்படையில தீர்மானிக்கப்பட வேண்டும், அல்லது வள்ளுவருடைய உரிவு கண்டெல்லாமை வேண்டும் என்ற வாசகம் இப்பாடலில் எவ்வாறு நிறுவப்படுகின்றது, உயர்வு நவிற்சி அணி எவ்வாறு கையாளப்படுகிறது என்று சொல்லி எப்படிப்பட்ட பலதரப்பட்ட கேள்விகளை நாங்கள் இதுக்குள்ளே பெரிய வினாக்கள், அதாவது விளக்குற வினாக்களுக்கு நாங்கள் கேட்கலாம். பின்னால 15 புள்ளிகளுக்குரிய வினாக்களுக்கு. மற்றும்படி பகுதி 3க்குள்ள முதல் 10 வினாக்களுக்குள்ள நாங்கள் பாடலடிய கேட்கிற வினாக்கள் நிறைய இதுக்குள்ள இருக்கு, கேட்கலாம். நான் இதுவரைக்கும் நான் கதைத்த விடயத்தின் அடிப்படையில நீங்கள் அதுக்கு விடையளிக்கலாம். ரைட். ஆகவே இந்த விடயம் உங்களுக்கு, இந்த பாடல் இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு சொல்லுங்க. அதுல நான் ஏற்கனவே ஏலவே மற்றைய வீடியோக்கள் சொல்றதை போல உங்களுக்கு இதுல என்னுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்கும். என்ன குழப்பமாக இருந்தாலும் என்னோட தொடர்பு கொண்டு உங்களுடைய குழப்பங்களை நீக்கிக் கொள்ளுங்க. இது தொடர்பான வினாவிட விளக்கமாக உங்களுக்கு தேவையாக இருந்தால் என்னுடைய இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.